சென்னையில் ராம்குமார் தங்கியிருந்ததாக சொல்லப்படக்கூடிய சௌராஷ்டிரா நகர் பகுதியிலிருந்து நம்முடைய செய்தியாளர் விக்னேஷ் தொடர்பில் இருக்கிறார். விக்னேஷ், அவர் வசித்ததாக கூறப்படும் பகுதியில் இது குறித்த நிலவரங்கள் தற்பொழுது எப்படியாக உள்ளது?
வணக்கம் தேவேந்திரன். கடந்த மாதம் 24ஆம் தேதி சுவாதி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழக மக்களிடையே பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அது மட்டுமின்றி சமூக வலைதளங்கள் மூலமாகவும் பல்வேறு விசாரணைகளை மேற்கொண்டு வந்தனர் காவல்துறையினர். இந்நிலையில் தற்போது நாம் நின்று கொண்டிருக்கும் இடமானது ஏஎஸ் மேன்சன், அதாவது நுங்கம்பாக்கத்தில் உள்ள 8வது சௌராஷ்டிரா நகர் 8வது தெருவில் உள்ள ஏஎஸ் மேன்சன் எனப்படும் இந்த விடுதியில் தான் ராம்குமார் தங்கியிருந்ததாக கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த விடுதியை பொறுத்தவரையில் 30க்கும் மேற்பட்ட அறைகள் உள்ளன. 3 அடுக்குமாடி கட்டடங்களை கொண்ட இந்த விடுதியில் 30க்கும் மேற்பட்ட அறைகள் உள்ளதாகவும் அறை காப்பாளர் தெரிவித்துள்ளார். அந்த அறைகளின் போது ராம்குமாரானது 2வது மாடியில் உள்ள 402வது எண் 402வது எண் உள்ள இந்த அறையில் தான் தங்கியிருந்தார். அவருடன் அவரது நண்பர் ஒருவரும் தங்கியிருந்ததாக காவல்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். அதாவது நேற்று இரவு 11 மணி முதலே இந்த விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. இங்கு ஒரு காவல் ஆய்வாளர், அதாவது சூளைமேடு பகுதியை சேர்ந்த காவல் ஆய்வாளர் இரவு 11 மணி அளவில் வந்து காலை 4 மணி வரை இந்த ராம்குமார் தங்கியிருந்த அறையில் பல்வேறு கட்ட விசாரணைகள் நடத்தி சென்றுள்ளார். தற்போது தான் அவர் வெளியே சென்றுள்ளது ஊடகங்கள் வழியாக தான் நம்மளுக்கே தெரிய வந்துள்ளது. அது மட்டுமின்றி ராம்குமாரின் உடைமைகள் மற்றும் எதுவுமே இங்கு இல்லை எனவும் தெரிவித்துள்ளார். அதாவது கடந்த 8 நாட்களுக்கு முன்பு நடந்த கொலையை வைத்து அவருடைய புகைப்படத்தை காட்டி இங்கு காவல்துறையினர் பல்வேறு கட்ட விசாரணை ஏற்கனவே நடத்திய போதும் இங்குள்ள அரை காவலர்கள் தகவல்களை முறையாக தெரிவிக்காததால் தான் காவல்துறையினர் கொலையாளியை கைது செய்வதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளனர். இங்கு உள்ள அறையன், அதாவது 2வது மாடியிலிருந்து தான் சுவாதி செல்லும் பாதையை கண்காணித்து அவர் வந்து ஒருதலை பட்சமாக காதல் செய்ததாக கூறப்படுகிறது. மேலும் தற்போது இங்கு நின்று இந்த பாதை வழியாக தான் சுவாதி சென்றுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இங்கு இருக்கக்கூடிய அறைதான், அதாவது இங்கிருந்து சற்று ஒரு 200 மீட்டர் தொலைவில் தான் நுங்கம்பாக்கம் ரயில்வே நிலையம் உள்ளது. இந்த பகுதியாக தான் சுவாதி சென்றுள்ளதாகவும் இங்கிருந்து தான் இந்த மாடியிலிருந்து தான் ராம்குமார் சுவாதியை நோட்டமிட்டதாகவும் கூறப்படுகிறது. இதையடுத்து அவர் தினந்தோறும், அதாவது கடந்த 3 மாத காலமாக இங்கு தங்கியிருந்த ராம்குமார் வேலைக்கு எதுவும் செல்லவில்லை எனவும் வேலை தொடர்பாக தகவல் எதுவும் முயற்சிகள் இல்லை எனவும் இங்குள்ள நபர்கள் தெரிவிக்கின்றனர். அது மட்டும் இல்லாமல் சுவாதியுடன் தங்கியிருந்த இன்னொரு நண்பர் ஒருவரும் சுவாதியை நோட்டமிட்டு ராம்குமாருக்கு தகவல் தெரிவித்ததாக உடந்தையாக இருந்திருக்கிறார். அவரும் தற்போது இந்த அறையை விட்டு மாயமாகிறார். அவரை தேடும் பணியிலும் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த தற்போது இரவு முழுவதும் ஏற்பட்ட விசாரணை போது ராம்குமார் அறையில் அவருடைய ரெஸ்யூம் மட்டுமே தற்போது கிடைத்துள்ளதாகவும் காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் ராம்குமாரை சென்னை அழைத்து வரப்பட்ட பின்னரே அவர் குறித்த முழுமையான தகவல் வெளியாகும் எனவும் காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தேவேந்திரன்.